ஓம் சாந்தி. பாப் தாதா நினைவிருக்கின்றதா? முரளி தேதி 23-3-2024. मीठे बच्चे, जैसे बाबा और दादा दोनों ही निरहंकारी हैं, निष्काम सेवा करते हैं, अपने लिए कोई लोभ नहीं है, ऐसे तुम बच्चे भी बाप समान बनो। பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, எவ்வாறு பாபா மற்றும் தாதா ரெண்டு பேருமே நிர் அகங்காரியாக இருக்கின்றார்கள், அகங்காரமற்றவராக இருக்கின்றார்கள், எதிர்பார்ப்பில்லாத சேவை செய்கின்றார்கள், தனக்காக என்று எந்த விதமான ஆசையோ பேராசையோ இல்லை. அதே போல் குழந்தைகளும் கூட பாபா சமான் ஆகுங்கள். பாபா போல நிரகங்காரியாக பலன் எதிர்பார்க்காத சேவா பண்ணக்கூடிய சேவாதாரி ஆகணும். प्रश्न, गरीब निवास बाबा गरीब बच्चों की तकदीर किस आधार पर ऊंच बनाते हैं? கேள்வி, ஏழை பங்காளன் பாபா ஏழை குழந்தைகளினுடைய எப்பேற்பட்ட அதிர்ஷ்டத்தை எந்த ஆதாரத்தில் உயர்ந்ததாக ஆக்குகின்றார்? ஏழை பங்காளன் பாபா ஏழை குழந்தைகளுடைய அதிர்ஷ்டத்தை எந்த ஆதாரத்தில் உயர்ந்ததாக ஆக்குறார்? उत्तर, बाबा कहते हैं, बच्चे घर में रखते सब कुछ संभालते सदा बुद्धि में यही समझो कि सब कुछ बाबा का है। பாபா சொல்றாங்க, குழந்தைகளே, வீட்டில் இருந்து கொண்டே அனைத்தையும் கவனித்து கொண்டே சதா உங்க புத்தியில வச்சுக்கோங்க, எப்பொழுதும் புரிஞ்சுக்கங்க, இது அனைத்துமே பாபாவுடையது. ट्रस्टी होकर रहो तो तकदीर ऊंच बन जाएगी, इसमें बहुत सच्चाई चाहिए। பாபா சொல்கிறாங்க, ட்ரஸ்டி ஆகிட்டு இருங்க, வீட்டில் இருந்தாலும் சரி சென்டரில் இருந்தாலும் சரி, நம்ம ட்ரஸ்டி தான். அப்போது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்க முடியும். இதில் மிகவும் சத்தியமாக இருக்கணும். पूरा निश्चय हो तो जैसा यज्ञ से पालना होती रहेगी। घर में ट्रस्टी हो, शिव बाबा के भंडारे से खाते हैं। பாபா சொல்கிறாங்க, முழுமையான நம்பிக்கை இருந்ததுன்னா பாபா மூலமாக யஜ்யத்தின் மூலமாக நமக்கு பாலனை கிடைத்து கொண்டே தான் இருக்கும்.
வீட்லேயும் ட்ரஸ்டியாக இருங்க. சிவ பாபாவுடைய பண்டாராலேருந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். பாபாக்கோ சப் சச் பத்லானா படை. பாபாவிற்கு அனைத்தையும் உண்மையாக சொல்லணும். பாபா இந்த ஆதாரத்தில் தான் நம்முடைய அதிர்ஷ்டத்தை உயர்ந்ததாக்குறாரு. இந்த ஆதாரம் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருந்தாலும் கூட எல்லாமே பாபாவுடையது, நான் ஒரு கருவியாக இருக்கிறேன் என்று பாபா கிட்ட உண்மையாக இருக்கணும். ஓம் சாந்தி. भक्ति मार्ग के सत्संगों से ज्ञान मार्ग का सत्संग विचित्र है। तुमको भक्ति का अनुभव तो है, जानते हो अनेक अनेक साधु संत भक्ति मार्ग के शास्त्र आदि सुनाते हैं। பாபா சொல்கிறாங்க, ஓம் சாந்தி. பக்தி மார்க்கத்தினுடைய சத்சங்கத்துக்கும் ஞான மார்க்கத்தினுடைய சத்சங்கம் ரொம்ப விசித்திரமானது. ஏன்னா நமக்கு பக்தியினுடைய அனுபவங்கள்லாம் நிறைய இருக்குது. பலவிதமான பல ஜென்மா நம்ம பக்தி பண்ணிட்டோம். அநேக விதமான சாது சன்னியாசிகள் பக்தி மார்க்கத்தினுடைய நிறைய சாஸ்திரங்கள்லாம் கூட நமக்கு சொல்கிறாங்க, கேட்டிருக்கிறோம் நாம. ஆனால் இப்போது நம்ம ஞான மார்க்கத்தினுடைய சத்சங்கத்தை கேட்டுட்ருக்குறோம். சிவபாபா நமக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. ये तुमके किसके पास सामने बैठे हो? டபுள் பாபா ஆர் மாம். நாம் இப்போ யாருக்கு முன்னாடி உட்காந்துருக்கோம்? இந்த ஞான மார்க்கத்தினுடைய சத்சங்கத்தில் ரெண்டு அப்பா அம்மா இருக்காங்க. வஹான் தோ ஐசே நெஹி. மற்றபடி பக்தி மார்க்கத்தினுடைய சத்சங்கத்துலலாம் தாய் தந்தை பாப் தாதாலாம் கிடையாது. அங்கே யாராவது குருமார்கள் சாது சன்னியாசிகள் இருப்பாங்க. लौकिक से भी वर्षा मिलता है, पारलौकिक से भी वर्षा मिलता है। बाकी ये अलौकिक बाबा है, वंडरफुल है, इनसे कोई वर्षा नहीं मिलता। லௌகிக் அப்பாட்டந்தும் ஆஸ்தி கிடைக்கிறது, பரலௌகிக் அப்பாட்டந்தும் ஆஸ்தி கிடைக்குது. மற்றபடி இந்த அலௌகிக் அப்பா இருக்கார் இல்லையா, பிரம்மா பாபா, அவர்கிட்டருந்துலாம் நமக்கு ஆஸ்தி கிடைக்கிறது இல்லை. भगवान वाच अपने को आत्मा समझ मामे हम याद करो, तुम पतित से पावन एवर हेल्थी बन जाएंगे। பகவானுடைய மகா வாக்கியம், தன்னை ஆத்மா என்று புரிந்து மனதால் என் ஒருத்தரை நினைவு பண்ணுங்க. நீங்கள் பதித்தத்திலிருந்து பாவனமாக எவர் ஹெல்த்தி ஆயிடலாம். பாபா நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன். யோகிகள் அப்படின்னாலே பவித்திரமானவங்க, நீண்ட ஆயுட்காலம் உடையவர்கள். நீங்கள் யாரு? ராஜயோகி, ராஜ ரிஷிகள். मैं गरीब निवास हूँ, गरीबों को साहूकार बनाता हूँ, गरीब तो जट बाबा का बन जाते हैं। பாபா சொல்ல, நான் ஏழை பங்காளன், ஏழைகளை செல்வந்தராக ஆக்கிட்டு இருக்கிறேன். ஏழைகள் தான் எப்போ பாபா தெரிஞ்சுக்கிறாங்களோ உடனே பாபா பிடிச்சிக்கிறாங்க. कहते हम बाबा हम भी आपके हैं, सब कुछ आपका है। பாபா कहते ட்ரஸ்டி होकर रहो। சொல்கிறாங்க, பாபா நாங்களே உங்களுடையவர் ஆகிட்டோம், எங்களுடையது எல்லாமே உங்களுடையது அப்படின்னு பாபா கிட்ட முழுமையாக தன்னை அர்ப்பணம் பண்ணிடுறாங்க. பாபா சொல்கிறார், ட்ரஸ்டி ஆயிட்டு இருங்க.
तुम घर में भी भोजन बनाकर खाते हो तो कोया यज्ञ से खाते हो, क्योंकि तुम भी यज्ञ किए हुए हैं। सब कुछ यज्ञ का हो गया है। பாபா சொல்றா, நீங்கள் வீட்டில் சாப்பாடு தயார் பண்ணி சாப்பிட்டாலும் கூட புரிஞ்சுக்கங்க, பாபாவுடைய யஜ்யத்தில் சாப்பிட்றேன்னு. ஏன்னா நீங்களே பாபாவுடைய யஜ்யத்தை சேர்ந்தவங்களாகிட்டீங்க. எல்லாமே பாபாவுடைய யஜ்யத்தை சேர்ந்ததாயிடுச்சு. பாபா சொல்றா, நீங்கள் வீட்டில் இருந்தாலும் ட்ரஸ்டி ஆயிட்டு இருங்க, சிவபாபாவுடைய பண்டாரால சாப்பிட்றீங்க என்று புரிஞ்சுக்கங்க. परंतु पूरा निश्चय चाहिए, நிச்சயமே கட்பட नहीं होना चाहिए. பாபா சொல்றா, முழுமையான நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையில் எப்பொழுதுமே அப் அண்ட் டவுனுங்கிற ஆட்டம் வரவே கூடாது. பாபா அனைத்தையும் சொல்லிக் கொடுக்கிறார் குழந்தைகளுக்கு. பாபா சொல்றா, நான் ஏழை பங்காளன். கீத் ஆகிர் ஓதின் ஆயா ஆஜ். பாடல் அந்த கடைசி நாளும் இன்று வந்தது. ஆதாக்கல் பக்தி மே யாது கியா அப் ஆகிர் மிலா. அரை கல்பமா பக்தியில நினைச்சிட்டே இருந்தோம், இப்போ அந்த பாபா கிடைத்து விட்டார். மே தோ சப்கோ சத்கதி தேத்தா ஹூம். நான் உங்கள் அனைவருக்கும் சத்கதியை கொடுக்கின்றேன். தாரணா கேலியே முக்கிய சார். தாரணைக்காக முக்கியமான விஷயம். முதல் பாயிண்ட்டு, சதா இசி நசே में रहना है कि शांति सुख संपत्ति का सागर बाबा हमें मिला है, हमें सब कुछ एक से मिलता है. சதா இந்த ஒரு போதையில் இருக்க வேண்டும். சாந்தி சுகம் செல்வத்தினுடைய கடல் பாபா எனக்கு கிடைத்து விட்டார். அனைத்தும் ஒருவரிடமிருந்து எனக்கு கிடைக்கின்றது. அப்பேற்பட்ட பாபாவிற்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றேன். அவர் எனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்ற நஷால இருக்கணும். செகண்ட் பாயிண்ட்டு, अपना अहंकार छोड़ बाप समान निष्काम सेवा करनी है। निरअहंकारी होकर रहना है। मैसेंजर बेहम्बर बन सबको बेगाम देना है। தன்னுடைய அகங்காரத்தை விட்டுவிட்டு பாபாவுக்கு சமான் எதிர்பார்ப்பில்லாத சேவை செய்ய வேண்டும். நிர் அகங்காரியாகி இருக்க வேண்டும். அனைவருக்கும் செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும். वरदान, सर्व पदार्थों की आसक्तियों से न्यारा अनासक्त प्रकृति जीत भव. வரதானம், அனைத்து பதார்த்தங்கள் அதனுடைய ஆசைகளிலிருந்து விடுபட்டவராகி பற்றற்றவர் மற்றும் இயற்கை வென்றவர் ஆகுங்கள். பாபா சொல்றாங்க, ஒருவேளை ஏதாவது பதார்த்தங்கள் பொருட்கள் மேல கர்மேந்திரியங்கள் சஞ்சலமாகுது என்றாலே அந்த ஆசையான பாவனைகள் உருவாயிடுது.
ஆசையான பாவனைகள், எண்ணங்கள், இது வேணும் அது வேணும், எனக்கு இது பிடிச்சிருக்கு என்ற எண்ணங்கள் வந்துருச்சுன்னா அதுலேருந்து விடுபடவே முடியாது. इच्छाएं ही आसक्तियों का रूप है। कई कहते हैं इच्छा नहीं लेकिन अच्छा लगता है। ஆசைகள் தான் பற்றினுடைய ரூபமாக மாறுறது. சில குழந்தைங்க சொல்கிறாங்க ஆசையெல்லாம் இல்லை, ஆனால் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்களாம். பாபா சொல்றாங்க, இது கூட சூக்ஷமமான பற்று. இந்த ஆழமான ரூபத்தில் இதை செக் பண்ணி பார்க்கணும். என்ன செக் பண்ணணும்? ये पदार्थ अर्थात अल्पकाल सुख के साधन आकर्षित तो नहीं करते हैं. அதாவது அல்பகால சுகத்தினுடைய சாதனங்கள் என்னை கவர்ந்திழுக்கவில்லைதானே என்று செக் பண்ணி பாருங்க. ये पदार्थ प्रकृति के साधन हैं। जब इनसे अनासक्त अर्थात न्यारा बनेंगे तब प्रकृतिजीत बनेंगे. பாபா சொல்றாங்க, இந்த பதார்த்தம் அதாவது பொருட்கள், சாதனங்கள், இயற்கையினுடைய சாதனங்கள் எல்லாமே நம்மளை அட்ராக்ட் பண்ணக்கூடாது. அதிலிருந்து எப்போ நம்ம ஆசைகள்லேருந்து விடுபட்டவராக இருக்கிறோம் அப்போ தான் இயற்கை வென்றவராக ஆக முடியும். ஸ்லோகன், மேரே மேரே கே ஜமேலே கோ சோட் बेहद में रहो तब कहेंगे விஸ்வ கல்யாண்காரி. ஸ்லோகன், என்னோடது என்னோடது என்ற அந்த குழப்பங்களில் அந்த வலையில் மாட்டிக்கிறதுக்கு பதிலாக அதிலிருந்து விடுபட்டு எல்லைக்கு அப்பாற்பட்டதில் இருங்க. அப்பதான் விஸ்வ கல்யாண்காரி என்று சொல்லலாம். ஓம் சாந்தி. இன்றைக்கான அவ்யக்த தூண்டுதல். बाप दादा का हर बालक मालिक है। संगम युग बेहमपुर है, मूलवतन बेहमपुर, स्वर्ग बेहमपुर, तीनों के मालिक हो। பாப் தாதாவினுடைய ஒவ்வொரு குழந்தைகளுமே எஜமானர்கள்தான். சங்கம் யுகமும் கவலையற்ற யுகம், பரந்தாமமும் கவலையற்றது, ஸ்வர்க்கமும் கவலையற்ற உலகம். இந்த மூன்று உலகத்திற்கும் எஜமானர்கள் யாரு? பாப் தாதாவினுடைய ஒவ்வொரு குழந்தைகளாகி நாம தான். அப்பேற்பட்ட எஜமானங்களுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் கண்டிப்பாக பலன் கொடுக்கக்கூடியது. ऐसा रेखा वाले सदा बेहमपुर के बादशाह होंगे। वे मुख से सदैव महावाक्य बोलेंगे। महावाक्य गिनती के होते हैं। அப்பேற்பட்ட அந்த ரேகை உடைய குழந்தைகள் கவலையற்ற ராஜ்யத்தினுடைய கவலையற்றவராகத்தான் எப்பொழுதுமே இருப்பாங்க. அவங்க வாயிலிருந்து எப்பொழுதுமே மகா வாக்கியங்களை தான் பேசுவாங்க. மகா வாக்கியம் அப்படின்னாலே லிமிட்டட் கவுண்டிங்கில் தான் இருக்கும். அப்போது எண்ணங்களினுடைய எனர்ஜி மற்றும் வார்த்தைகளினுடைய எனர்ஜி ரெண்டுமே சேமிக்கப்படுது. வீணான செலவு என்பது ஏற்படாது. ஓம் சாந்தி.